Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் ரைஸ் தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக குக்கரில் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தக்காளி, இது பார்த்தீங்கன்னா இது பச்சை மிளகாய், இது வந்து உங்களுக்கு மிளகாத்தூள், இதை வந்து மல்லித்தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி, இது வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வச்சுட்டு அதில் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து நிறைய போட்டிங்கன்னா அது டேஸ்ட்டு மாறிடும் காலிஃப்ளவர் ரைஸுன்றதுனால. அதனால் கம்மியாகவே தக்காளி அதில் சேர்த்திங்கனாலே போதும். இப்போ நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்போ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வந்து நான் பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணி கொதிக்கிற தண்ணியில் மஞ்சப்பொடி போட்டு பாயில் பண்ணி அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துடலாம். இந்த இதில் சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா அதை கிளறி விட்டுருங்க. வேறு என்ன டவுட்ஸ்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் எல்லா ரெசிபீஸும் நான் வந்து வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோடய சமையல் வீடியோஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் யூடியூப்பில் போய் என் சேனல் நேம் போட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இது ரெசிபி வேணாலும் கிடைக்கும். இதில் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகா ஆல்ரெடி போட்டதுனால காரம் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இதுக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா பச்சடி, ஆனியன் பச்சடி, இல்லைன்னா குக்கும்பர் ரைத்தா, இந்த மாதிரி எது வேணால் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இந்த மாதிரி செஞ்சிடலாம். இப்போ அதை நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை வந்து நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அதை கிளறி விடுங்க. வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நான் ஒரு 1.5 கப்பு அரிசி இன்றைக்கி எடுத்திருக்கேன். அந்த 1.5 கப்பு அரிசி நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். பாஸ்மதி ரைஸ் இல்லை, நார்மல் ரைஸ் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த அரிசி பார்த்தீங்கன்னா 1.5 கப்பு அரிசிக்கு வந்து 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றினாலே போதும். இது வந்து நார்மல் ரைஸுன்றதுனால உங்களுக்கு வந்து ஒரு கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றணும். நான் 1.5 கப்பு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க இதில். இப்போ இதில் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் 3 கப்பு தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க அந்த கரண்டியாலே. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது டக்குன்னு இது செய்யக்கூடியது தான். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதை நல்லா அந்த காலிஃப்ளவர்லாம் இதை சேர்ந்துடுச்சு பாருங்கள். அந்த கிரேவியை அந்த ஃபுல்லாக அந்த இதோட அந்த பொடியோட பச்சை மிளகா பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூடுதலாகவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து வெறும் மிளகாத்தூள் அதை தான் போட்டிருக்கேன், வேறு எதுவும் சேர்க்கல. இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா அந்த கரண்டியால் அதை அப்படியே நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா ஒரு எல்லாமே அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாமே சேர்ந்து நல்லா ஃபுல்லாக இதுவாகிட்டுருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து கொத்தமல்லி சேர்த்துடலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு 4லேருந்து ஒரு 5 விசில் வச்சு எடுத்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு காலிஃப்ளவர் ரைஸ் ரொம்ப டக்குன்னு அந்த குக்கர்லேயே நம்ம டைரெக்டாக செஞ்சிடலாம். இது எப்படி குக்கரில் செய்யலான்றது நிறைய சில பேருக்கு தெரியாது, பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இது வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து திறந்து பார்க்கலாம் பாருங்கள். ஒரு அருமையான ஒரு காலிஃப்ளவர் ரைஸு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை இப்போ நல்லாவும் நல்லா உதிரியாகவும் இருக்கு பாருங்கள். பாஸ்மதி ரைஸ் மாதிரியே நல்லா நார்மல் ரைஸ்லேயும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணினா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் இந்த காலிஃப்ளவர் ரைஸை. இதுக்கு நீங்கள் எது வேணால் இதில் சைட் டிஷ்ஷாக இதை வச்சு சாப்பிட்லாம். அப்பளம் அந்த மாதிரி கூட இதை வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா ஆனியன் ரைத்தா அந்த மாதிரி எது வேணால் இதில் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு காலிஃப்ளவர் ரைஸு டக்குன்னு குக்கர்லேயே செய்கிறது ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.